கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேச போகிற வேத வேத பகுதியை பார்க்கலாமா? ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். தனக்கு இரை அகப்படாமல் இருக்க காட்டிலே சிங்கம் கெர்ச்சிக்குமோ? இரை பிடியாமல் இருக்கும்போது பாலசிங்கம் தன் கெபியிலிருந்து சத்தமிடுமோ? அல்லேலூயா. அதாவது ஒரு மனிதன் தனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு காரியம் நடக்கும் போதுதான் அவன் என்ன பண்றான், அவனோட குரல், சந்தோஷ குரலை வெளியே கேட்க முடியும். அப்போ ஆஹ் ஒரு ஒரு உயர்வு வரும்போது அவன் என்ன சொல்றான், எல்லார்கிட்டையும் அவன் அதை சொல்லுகிறான். கர்த்தர் என்னை உயர்த்தினார், இந்த மாதிரி பிசினஸ்ல எனக்கு நல்ல ஒரு காரியத்தை கர்த்தர் செய்திருக்கிறார், என்னுடைய ஆபீஸ்ல எனக்கு ஒரு ப்ரமோஷன் வந்திருக்கிறது, அல்லேலூயா, எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, என் மகளுக்கு திருமணம் முடிவாகி இருக்கிறது, திருமணம் நடக்க போகிறது, இப்படி ஆஹ் என் மகனுக்கு நல்ல வேலை கிடைத்திருக்கிறது. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நல்ல அஹ் செய்திகளை கேட்கும் போதுதான் மனுஷங்க என்ன செய்யறாங்க, ஆஹ் எல்லார்கிட்டையும் அதை அறிவிக்கிறாங்க இல்லையா? அது ஒரு சந்தோஷம். ஆஹ் நம்ம வாழ்க்கையிலே கர்த்தர் ஆஹ் இவ்வளவு நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறாரே, நம்ம நினைக்கவே இல்லையே, ஆஹ் இதுக்கெல்லாம் நம்ம தகுதிதானா என்று சொல்லி அந்த கிராட்டிடியூட், அந்த நன்றி, கர்த்தருக்கு நன்றி, சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடத்திலே அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிற தன்மை. சிங்கமும் பாலசிங்கமும் கூட அதைத்தான் செய்கிறது என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. இல்லையா? இரை கிடைச்சாதான் அது என்ன செய்யுமா, சத்தமிடுமா. அது வரைக்கும் என்ன செய்யுமா, அமைதியா இருக்கும். அல்லேலூயா, அமைதியா இருக்கும். இதைத்தான் நம்ம எங்க பாக்குறோம்னா லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்துல பாக்குறோம். இங்க மூன்று அஹ், உதாரணங்களை கர்த்தர் சொல்லுகிறத பாக்குறோம். அழகான மூன்று கதை. முதல் கதையில நூறு ஆடுகள் இருக்கு, அதுல ஒரு ஆடு காணாம போயிடுது. என்ன பண்றான், அமைதியா மதியம் தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டையும் விட்டுட்டு அஹ், அந்த ஒரு ஆடை தேடி திரிஞ்சு கண்டுபிடிச்சிடறான். முள்ளு முள்ளுலையும் கல்லுக்குள்ளையும் கிடந்து கண்டுபிடிச்சிடறான். கண்டுபிடிச்சு அதை தோள் மேல தூக்கிட்டு வந்து தன்னோட சிநேகிதர்களையும் அயலகத்தாரையும் வரவழைத்து, கூட வரவழைத்து, காணாமல் போன என் ஆட்டை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பான் அல்லவா? ஆஹ் இதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு பத்து வெள்ளிக்காசு, அதுல ஒண்ணு காணாம போயிடுது. அவ என்ன பண்றா, வீட்டை பெருக்கி அஹ் விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாய் தேடாமல் இருப்பாளோ? கண்டுபிடிச்ச பிறகு என்ன செய்வாளாம்? கண்டுபிடித்த பின்பு தன் சிநேகிதிகளையும் அயல் வீட்டுக்காரிகளையும் கூட வரவழைத்து, காணாமல் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பாள் அல்லவா? அல்லேலூயா. அப்ப பாருங்க பிரியமானவர்களே, எப்போது மிகுந்த சந்தோஷம் அப்படின்னா அது இருந்துகிட்டே இருக்கும்போது கூட அந்த சந்தோஷம் இல்லை. அது ஒண்ணு காணாம போய் மீண்டும் கண்டுபிடிச்சிட்டா பெரிய சந்தோஷம். பிரியமானவர்களே, அதுவும் ஒரு காஸ்ட்லியான பொருளெல்லாம் காணாம போனா எவ்வளவு பயங்கரம் இல்ல. சமீபத்துல கூட ஆஹ் திரைத்துறையை சேர்ந்த, சினிமா துறையை சேர்ந்த ஒரு சகோதரி, அவங்க வீட்டுல அவங்க மகளுடைய வளையல்ல வைர வளையல், சாலிட்டர்னு சொல்லுவாங்க, பெரிய பெரிய வைரங்கள் பதித்த வளையல். அதுல ஒரு வைரம் காணாம போயிடுச்சு. அந்த ஒரு வைரமே அதற்கும் எழுபதாயிரம் எண்பதாயிரம் இருக்கும். ரொம்ப தேடினாங்க. பிரியமானவர்களே, ஏன் சொல்றேன் அப்படின்னா, அது இருக்கும்போது சந்தோஷம்தான், ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா அது காணாம போயிடுச்சுன்னா எவ்வளவு துக்கம் இல்ல? காணாம போன திரும்ப கிடைச்சிருச்சுன்னா ஒரே சந்தோஷம்தான், ஜாய், அல்லேலூயா, ஒரே சந்தோஷம்தான். அப்ப ஆண்டவர் சொல்றாங்க, ஆஹ் பத்தாம் வசனம் ரொம்ப முக்கியமான வசனம், லூக்கா பதினஞ்சாம் அதிகாரம். அது போல மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ ஆண்டவருடைய பிள்ளையா இருந்த பிள்ளைதான், ஆனா என்ன செஞ்சிருச்சு? ஆண்டவரை விட்டு வழி விலகி போயிடுச்சு. இன்றைக்கு அநேக ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் கூட என்ன செஞ்சிடறாங்க? ஆண்டவரை விட்டு வெளியே போயிடுறாங்க, பொல்லாத வழிகளுக்கு போயிடுறாங்க. எப்படி அந்த ரெண்டுக்கு அடுத்து வர உதாரணம், இளையவன் மூத்தவன். அதுல அந்த இளையவன் எப்படி தகப்பனுடைய ஆஸ்திகளை எல்லாம் வாங்கி கொண்டு போய் செலவழித்து போட்டானோ, துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்திகளை அழித்து. ஒரு முறை ஒரு போதகர் ஐயா, அவங்களுடைய மகன் பயங்கரமான போதை பழக்கத்துக்குள்ளே ஆஹ் ஈடுபட்டு தன்னையே தொலைத்து கொண்ட ஒரு நிலையை பார்த்தபோது ஹிருதயமே ரொம்ப துக்கப்பட்டது. இல்லையா? இப்படியெல்லாம் இந்த கடைசி நாட்கள்ல பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். எல்லாருக்கும் விடுதலை கொடுக்கிற ஒரு ஊழியத்தை செய்கிற நல்ல ஒரு தாசர், நல்ல ஒரு சகோதரர், போதகர். நான் அவங்க வீட்டுல இப்படி ஒரு பயங்கரமான ஒரு பிரியமானவர்களே, நமக்கு புகலிடம் யாருதான்? கர்த்தர் தான். இப்படி ஒரு காரியம் காணாமல் போகிற போது, ஒரு ஆத்துமா தொலைந்து போகிற போது ஆண்டவரை நோக்கி கதறி ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே மீண்டும் கொடுங்க. அது ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போன கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், பேர பிள்ளைகளா இருக்கலாம், உடன் பிறந்தவங்களா இருக்கலாம், பெற்றவங்களா இருக்கலாம், அண்டை அயலகத்தாரா இருக்கலாம், ஏன் சபையில உள்ள விசுவாசிகளா இருக்கலாம். ஐயோ எப்படி இந்த சிஸ்டர் சர்ச்சுக்கு வருவாங்க, எப்படி இவங்க அந்நிய பாஷை பேசுவாங்க, எப்படி தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, எப்படி இரவும் பகலும் ஜெபம் பண்ணுவாங்க, இவங்க சோர்ந்து போயிட்டாங்களே, இவங்க வழி விலகி போயிட்டாங்களே, கர்த்தரை விட்டு தூரம் இருக்கிறாங்களே என்று பார்க்கிற போது இருதயம் துக்கப்படணும் பிரியமானவர்கள். எப்படி அந்த இளைய குமாரன் வருவதற்காக அவன் பாருங்களேன், அவன் அடையாளமே தெரியல, அப்படி வர்றான் அவன், தாடி மீசையுமா வந்திருப்பான் இல்லையா? ஆனா அந்த தகப்பன் வந்து தூரத்துல அந்த இளைய குமாரன் வரும்போது என்ன செய்யறானா, தூரத்தில் அவன் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவனை கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். அப்ப என்ன, போன நாள்ல இருந்து என் மகன் வருவானா, என் மகன் வருவானா, என் மகன் வருவானா, என் மகன் வரணுமே, அவளோடு அவன் போன வழியையே அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறான் அந்த தகப்பன். பிரியமானவர்கள், இப்படித்தான் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஐயோ, நூறு ஆடு இருந்ததே, இந்த ஒரு ஆடு வழி விலகி போயிடுச்சே, பத்து வெள்ளிக்காசு வச்சிருந்தனே, இந்த ஒரு வெள்ளிக்காசு காணாம போயிடுச்சே, ரெண்டு பிள்ளைங்கள ஒரு பிள்ளை இப்படி துன்மார்க்கமா ஜீவனம் பண்ணி நான் கொடுத்த எல்லாத்தையும் அழிச்சு போட்டுச்சே. கர்த்தருடைய இருதயம் உங்களுக்காக பரிதபிக்கிறது பிரியமானவர்களே, பரிதபிக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் ஆதியிலே கொண்டிருந்த அன்புக்கு திரும்புங்க. கர்த்தர் உங்களை எவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் உங்களை எவ்வளவாய் வேலி அடைத்திருக்கிறார். பல பிரச்சனைகள் வந்திருக்கலாம், போராட்டங்கள் வந்திருக்கலாம், வேலை பார்க்கிற ஸ்தலம் ஒரு முள்ளு மாதிரி இருக்கலாம், பிசினஸ்ல குறைவு ஏற்ப ஏற்பட்டிருக்கலாம், கைவிடலையே. அல்லேலூயா. அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே என்ன மன்னிங்கப்பான்னு சொல்லுங்க. ஒன்றுமே இல்லாத நிலையில இருந்த போது நீங்க எவ்வளவாய் கர்த்தரை தேடினீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை இவ்வளவு உயர்த்தி வைத்திருக்கும் போது அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி முறுமுறுத்து கொண்டிருக்கலாமா? அல்லேலூயா. ஆண்டவரே நீங்க என்னை எவ்வளவு உயர்த்தி இருக்கிறீங்கப்பா, நன்றியப்பா என்று சொல்லி. அப்ப அன்றைக்கு ஒன்றுமில்லாத நிலையில் இருந்த போது கர்த்தரை தேடின மாதிரி எத்தனை மடங்கு நீங்க இன்னைக்கு தேடணும், எத்தனை மடங்கு நீங்க கனி கொடுத்து கொண்டு இருக்கணும். அவ்வளவு கனி கொடுத்து கொண்டு இருக்கிறீர்களா? அல்லேலூயா. எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கலாம், போராட்டங்கள் வந்திருக்கலாம், நிந்தைகள் வந்திருக்கலாம், கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்திருக்கலாம். ஆனா கைவிடலையே. ஒரு நாள் உணவு குறைபடவில்லையே, உடை பழசாய் போகவில்லையே, தேவைகளை சந்தித்தாரே, பிள்ளைகளை படிக்க வைத்தாரே, ஆகாரம் கொடுத்தாரே, காட்டு புஷ்பங்களை விட அழகாய் உடுத்து வித்தாரே. அல்லேலூயா. அதெல்லாம் நினைச்சு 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 ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, ஆண்டவரே நீங்க என்னை இவ்வளவு வேலி அடைச்சிருக்கும் போது நான் உங்களை மறந்து தூர போயிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க என்று சொல்லின்று அந்த இளைய குமாரனை போல ஆண்டவர் இன்றைக்கு ஓடி வருவீர்களா? ஓடி வருவீர்களா? அல்லேலூயா. அவர் என்ன செய்வார் தெரியுமா? வசனம் எப்படி சொல்லுகிறது? அப்பொழுது தகப்பன் தன் ஊழியக்காரரை நோக்கி, நீங்கள் உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்க. உயர்ந்த வஸ்திரம் என்றால் நீதி என்னும் வஸ்திரம், பரிசுத்தம் என்னும் வஸ்திரம். அப்படிப்பட்ட அற்புதமான வஸ்திரத்தினாலே உங்களை அலங்கரிக்க போகிறார். உன் கைக்கு மோதிரம் போடுங்க, கால்களுக்கு பாதரட்சியை போடுங்க. அல்லேலூயா. அலங்காரம் பண்ணுங்க என் பிள்ளைய. கைக்கு மோதிரத்தை போடுங்க, உடன்படிக்கை. கால்களுக்கு பாதரட்சிகளை போடுங்க, பாதுகாப்பு கொடுங்க என் பிள்ளைக்கு. அல்லேலூயா. அவர் ஆசையாய் காத்து கொண்டிருக்கிறார். ஓடி வருவீங்களா? நான் ஜெபிப்பேன். அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. ரிபலகரதட. ஆண்டவரே, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் வந்துட்டேன் ஆண்டவரே, இனி உம்முடைய குமாரன் அல்லது உம்முடைய குமாரத்தி என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல. சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அப்பா உம்முடைய வேலைக்காரர்ல உம்முடைய கூலிக்காரர்ல ஒருவனாய் ஒருத்தியாய் என்னை வச்சுக்கோங்கப்பான்னு கேளுங்க ஆண்டவர். ரீபாலாகராதடகரபா. என் குற்றங்களை மன்னிங்கன்னு கேளுங்க. மன்னிங்க ஆண்டவரே. அப்பா நான் மீண்டும் உங்க சமூகத்துக்கு வந்துட்டேன் ஆண்டவரே. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ரீபாலாகராதடகரபா. அவருடைய அருள் நிறைந்த வார்த்தைகள் சொல்லுகிறது, இதோ என் குமாரன் என் குமாரத்தி, உயர்ந்த வஸ்திரங்களை கொண்டு வந்து என் பிள்ளைக்கு உடுத்துங்கப்பா, மோதிரத்தை கொண்டு வந்து போடுங்க, கால்களுக்கு செருப்பை போடுங்க. ரீபா லாகா ரதட கரபா. கர்த்தர் மீண்டுமாய் உங்களை முத்தமிடுகிறார். உங்கள் கண்ணீரை துடை, உங்கள் காயங்களை கட்டுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றின்னு சொல்லுங்க, வாயை திறந்து நன்றி சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு. அப்பா, அந்த நாளிலே மீண்டுமாய் உம்முடைய பிள்ளைகளை சேர்த்து கொண்ட கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்க பிள்ளையா நீங்க வைத்துக் கொண்ட கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமை முத்தி செலுத்தும் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Have an excellent day.